இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். நாம் வாழும் இந்த தொழில்நுட்ப உலகில் திறன்பேசி எனப்படும் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தாத மனிதர்களே கிடையாது. சிறுவர்கள் முதல் பெரியவர் வரை எல்லோரது அன்றாட வாழ்விலும் இன்றியமையாத பொருளாக மாறிவிட்டது. மற்றவர்களுடன் பேசவும், குறு செய்திகள் அனுப்பவும், தங்களது சொந்த தகவல்கள் அனைத்தையும் சேமித்து வைக்கவும் ஸ்மார்ட் போன் பயன்படுகிறது. அப்படிப்பட்ட ஸ்மார்ட் போனை ஒருவர் தொலைத்துவிட்டால் சோகமான நிலைக்கு சென்று விடுகிறார். அந்த நிலையை மாற்றிட தொலைந்த மற்றும் திருடு போன ஸ்மார்ட் போனை கண்டுபிடிக்க இந்திய தொலைத்தொடர்பு துறை ஓர் இணையதளத்தை உருவாக்கி இருக்கிறது. அது பற்றி தெரிந்து கொள்வோம். தொலைந்த ஸ்மார்ட் போனை மீட்போம். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். இணையதளத்தின் பெயர் என்ன? CEIR, Central Equipment Identity Register. Central Equipment Identity Register என்பது இந்திய தொலைத்தொடர்பு துறையின் புதிய இணையதள முன் எடுப்பு. எப்படி பயன்படுத்துவது? www.ceir.gov.in எனும் இணையதள முகவரிக்கு சென்று ஸ்மார்ட் போன் உரிமையாளருடைய சுய விவரம், IMEI எண், சிம் எண், ஸ்மார்ட் போன் தொலைந்ததும் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த கடிதத்தின் டிஜிட்டல் நகல் ஆகிய தகவல்களை பதிவு செய்ய வேண்டும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். இணையதளத்தால் என்ன பயன்? CEIR இணையதளத்தில் ஸ்மார்ட் போன் திருடப்பட்டது என தகவலை பதிவு செய்ததும் உங்கள் ஸ்மார்ட் போனின் IMEI எண் பிளாக் செய்யப்படும். அதன் பின் உங்களது ஸ்மார்ட் போன் செயல் இழந்துவிடும். அதற்கு பிறகும் யாராவது புதிய சிம் மூலம் பயன்படுத்த முயற்சித்தால் அந்த தகவல் CEIR மூலம் காவல்துறைக்கு உடனடியாக பகிர்ந்து அளிக்கப்படும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். திருடப்பட்ட ஸ்மார்ட் போன்களை மீட்க CEIR எண் என்ன செய்கிறது? ஸ்மார்ட் போனை திருடியதும் IMEI எண்ணை மாற்றி போலியான எண்களை உருவாக்கி ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த முயற்சி செய்கின்றனர். CEIR இணையதளத்திற்கு ஒரு ஸ்மார்ட் போன் தொலைந்துவிட்டது அல்லது திருடப்பட்டது என்று தகவல் கிடைத்ததும் அந்த குழுவில் உள்ளவர்கள் பேட்டர்ன் அனாலிசிஸ் மூலம் போலியாக இருக்கும் IMEI எண்ணை கண்டுபிடித்து அதை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். இதன் மூலம் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு ஸ்மார்ட் போன் இருக்கும் இடம் உடனடியாக மாறுவதை கண்டறிய முடியும். அதேபோல ஒரே IMEI எண்ணை வைத்து பல ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவதையும் கண்டுபிடிக்க முடியும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். திருடியவர்களையும் ஸ்மார்ட் போனையும் கண்டுபிடிக்க முடியுமா? CEIR குழுவினர் திருடப்பட்டுள்ள ஸ்மார்ட் போன்கள் பற்றிய தரவுகள் கிடைத்ததும் காவல்துறையினருக்கு ஸ்மார்ட் போன் இருக்கும் இடத்தை உடனடியாக தெரிவிக்கின்றனர். அதனை வைத்தும் CCTV காட்சிகளை வைத்தும் விசாரித்து தொலைந்த ஸ்மார்ட் போன்களை மீட்பதுடன் திருடியவர்களையும் கைது செய்கிறார்கள். தொலைந்த ஸ்மார்ட் போன் மீட்கப்பட்டால் அது இயங்குமா? உங்கள் ஸ்மார்ட் போன் கிடைத்ததும் CEIR இணையதளத்துக்கு சென்று அன்பிளாக் செய்ய வேண்டும். அதன் பின்னர் தான் உங்கள் ஸ்மார்ட் போன் வழக்கம் போல செயல்பட தொடங்கும். இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். இணையதளத்தை தாண்டி உதவி எண் இருக்கிறதா? இணையதளத்தை பயன்படுத்த வாய்ப்பு இல்லாதவர்கள் CEIR உதவி எண்ணான 14422 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டும் உங்கள் செல்போன் குறித்த தகவல்களை கொடுக்கலாம். மேலும் இதற்கென வடிவமைக்கப்பட்ட அப்ளிகேஷன் வாயிலாகவும் உதவிகளை நாடலாம். IMEI எண்ணை சரிபார்ப்பது எப்படி? புதிய மற்றும் பழைய ஸ்மார்ட் போன்களை வாங்கும் முன் உங்களது IMEI எண்ணை CEIR இணையதளத்தில் பதிவு செய்து சரிபார்த்து கொள்ளலாம். உங்களது IMEI எண்ணை ஒரு நோட்டில் எழுதி பாதுகாத்து வைப்பது நல்லது. அதன் மூலமே தொலைந்து போன அல்லது திருட்டு போன ஸ்மார்ட் போன்களை திரும்ப பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இந்திய தொலைத்தொடர்பு துறை உதவியுடன் தொலைந்த ஸ்மார்ட் போன்களை கண்டுபிடிக்கலாம். IMEI எண்ணை எப்படி கண்டறிவது? நீங்கள் புதிதாக ஸ்மார்ட் போன் வாங்கும்போது அதன் அட்டை பெட்டியில் அந்த எண் இருக்கும். அது மட்டுமின்றி உங்கள் ஸ்மார்ட் போனில் *#06# என்ற எண்ணை தொடர்பு கொண்டால் உங்கள் ஸ்மார்ட் போனின் திரையிலேயே IMEI எண் தெரிந்துவிடும். இவ்வாறு CEIR இணையதளத்தின் மூலம் தமிழகத்தை பொறுத்தவரையில் 44,024 ஸ்மார்ட் போன்கள் பிளாக் செய்யப்பட்டு இருக்கின்றன. 23,448 செல்போன்களின் தடயங்களை கண்டறிந்து உள்ளனர். 5,120 ஸ்மார்ட் போன்களை மீட்டு இருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.